கோபமும் பயமும் அதிக அளவில் வரும் பொழுது அவற்றை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம்? இப்ப இது எல்லாமே வந்து நீங்க உணர்வை கட்டுப்படுத்தணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்க செயலை அது வந்து அந்த கோபம் வந்து செயலா மாறுறத வேணா நீங்க கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கலாம். ஏன்னா அதை வந்து கோபத்தை வந்து நம்ம செயலா மாத்திடுறோம், ஒரு எக்ஸ்பிரஷனா மாத்திடுறோம். இந்த எக்ஸ்பிரஷனா மாத்துறதுல வந்து நீங்க கொஞ்சம் நிதானத்தை எடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா உங்க கோபம் வந்து செயலா மாறாம நீங்க கொஞ்சம் பாத்துக்கலாம். அந்த ஒரு வேலையை தான் நம்ம பார்த்துக்கிட முடியும் ஒழிய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி அவசியமே இல்லை, பயத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க அதை வந்து நீங்க இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே நீங்க அதுக்கு முழு சுதந்திரம் தான் கொடுக்கணும். நீங்க அதை வந்து கண்ட்ரோல் பண்ண பண்ண, கட்டுப்பாடு பண்ண பண்ண அது இன்னும் கொஞ்சம் வீரியம் ஆகிட்டே தான். இன்னைக்கு மறைஞ்சாலும் கூட நீங்க சப்ரஸ் பண்ணி ஏதோ ஒரு வகையில மறைஞ்சாலும் கூட அது பழையபடி பழையபடி அது ஏதோ ஒரு வகையில வந்துட்டே இருக்கும். நீங்க அதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போயிடும்.
இந்த விபாசனா தியான முறை இல்லைங்களா, புத்தருடைய அவங்க தான் வழிமுறையை அதை சொல்லி கொடுத்தாங்க. அது சென்னையில நீங்க கேள்விப்பட்டீங்க போய் அதுல வந்து அவங்க மூச்சை கவனிக்கிறது, உடலை கவனிக்கிறது அந்த மாதிரி தான் சொல்றாங்க.
ஆமா, கேள்விப்படுறேன். ம்
அவங்க சொல்றாங்க எல்லா எண்ணங்களும் மறைஞ்சிடும், தானா மறைஞ்சிடும் தான் சொல்றாங்க. நீங்க சொல்றதெல்லாம் சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆனா அவங்க பயிற்சி முறையும் கொடுக்கும்போது அதை வந்து ஒரு தியான முறையா கொடுத்து நீங்க உடலை கவனிங்க, ஒரு ஒரு பகுதியை கவனிங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ம் ம்
அப்ப கவனிக்க கவனிக்க அங்க வந்து இப்போ ஒரு வலி இருக்குன்னா அந்த வலியை கவனிச்சுட்டே இருந்தா அந்த வலி தானா மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ம் ம்
அதை வந்து அது ஞானத்தையே வந்து அவங்க ஒரு பயிற்சி முறையாவே கொடுக்குறாங்க இல்லைங்களா?
ம் ம்.
அந்த மாதிரி ஒரு பயிற்சி முறை அதுக்கு தேவைப்படுது இல்லைங்களா?
இப்ப இது வந்து விபாசனாவில் வந்து ஒரு இதை பயிற்சி பண்ணி நம்ம சிலது வந்து அதை ஃப்ளோயிங்க்கு கொண்டு வரோம். அந்த பயிற்சி பண்றதுனால அது ஃப்ளோயிங்க்கு வருது. இப்ப இதெல்லாம் என்னன்னா நீங்க பயிற்சி பண்ணி அது ஃப்ளோயிங்க்கு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னாலே அந்த அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். ஆனா அந்த பயிற்சி பண்ற நபர் வந்து இருந்துகிட்டே இருப்பாரு. அப்போ அந்த பயிற்சி பண்ற நபர் வந்து பலமாயிட்டே இருப்பாரு. அப்ப இதான் என்னன்னா நீங்க விபாசனாவை பார்த்துட்டீங்கன்னு சொன்னா அந்த விபாசனா ட்ரைனிங் பண்ணக்கூடியவரே என்னன்னு சொல்லிங்கன்னா நீங்க இப்படியே காலங்காலமா பண்ணிட்டே இருங்க, ஏதாவது ஒரு ஜென்மத்துல நீங்க முக்தி அடையலாங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கே வந்து அவங்க என்ன செய்யறோங்கிறத பத்தி ஒரு தெளிவான ஐடியாவும் அவங்களுக்கு இல்லை. நீங்க ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே தானாவே ஃப்ளோயிங்ல தான் இருக்கு. நாம எதையுமே ஃப்ளோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அதுவே ஃப்ளோயிங்ல இருக்கு. நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. நம்ம பண்ண வேண்டியதில்லைங்கிற ஒரு நிலையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னாலே அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து நேச்சுரலாவே வந்துடும். ஆனா நீங்க வந்து ஆரம்ப காலத்துல பயிற்சி பண்ணீங்கன்னு சொன்னா அந்த ஒரு உண்மையான நிலையை வந்து பயிற்சியா பண்ணும்போது யோகாவா மாறிடும். நீங்க அண்டர்ஸ்டாண்ட் மட்டும் பண்ணி அதை எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அது ஞானமா மாறிடும். அப்ப ஞானத்தின் வழியா தீர்ந்தோம்னு சொன்னா அது நிரந்தரமான தீர்வாயிரும். நீங்க யோகா வழியில நீங்க தீர்வு பண்ணீங்கன்னு சொன்னா அது வந்து அது ஏன் தீர்வு பண்றோங்கிறதே தெரியாது. அந்த நேரத்துல வந்து அந்த ஒரு ஸ்பாட்ல வந்து ஒரு டெம்பரரி ரிலீஃப் கிடைக்கும். ஒரு டெம்பரரி ரிலீஃபுக்கு பயன்படும் யோகா. அது யோகா ப்ராசஸா மாற்றும் பொழுது ஒரு டெம்பரரி ரிலீஃபை கொடுக்கும்.
இப்ப அந்த யோகத்துல நல்ல பழக்கம் ஏற்பட்டு ஏற்பட்டு இப்ப அனுபவம் ஏற்படுது இல்லைங்களா? ஒரு 5 வருஷம் செய்யறாங்க, 10 வருஷம் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு ஆழ்ந்த அனுபவம் ஏற்படும் போது அந்த அரை மணி நேரம் செய்யற விழிப்புணர்வு நிலை வந்து அவங்க 24 மணி நேரம் அந்த விழிப்புணர்வு நிலையில இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
ம் ம் ம்
இப்ப அந்த பழக்கத்தினாலதான், நம்ம யோகா பண்றதுனாலதான், இத்தனை வருஷமா பண்றதுனால அந்த முழு விழிப்புணர்வு நிலை வந்து எனக்கு எல்லா நேரமும் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ம் ம் ம்
அந்த முழு விழிப்புணர்வு நிலை தானே நீங்க சொல்றீங்க. அந்த உணர்வுக்கும் உணர்வு வரும்போது விழிப்பா இருந்து அந்த செயல்களை கட்டுப்பாடு கவனிங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? அந்த அரை மணி நேரம் மட்டும் பண்ணிட்டு நீங்க சொல்ற மாதிரி டெம்பரரியா இருக்கிறது ஆரம்ப நிலையில அப்படி இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப செய்ய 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 நீங்க பழக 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 என்ன சொன்னா அந்த 24 மணி நேரம் தூங்கும் போதும் அந்த உணர்வு நிலையில இருப்பீங்க. அந்த நீங்க என்ன செய்றீங்களோ அதை செஞ்சு கவனிச்சுட்டு இருப்பீங்க. நீங்க சாப்பிடும் போதும் சரி, இல்ல ஒரு வேலை செய்யும் போதும் சரி, எந்த செயலை செஞ்சாலும் நீங்க அந்த மன அமைதியிலே செய்றீங்க. அப்ப விருப்ப வேறுபட்ட நிலையில செய்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது ஒரு நல்ல விஷயமா தானே தெரியுது.
இல்லை, அதாவது எல்லாமே நல்ல விஷயம்தான், எல்லாமே அதன் அளவுக்கு பிரயோஜனப்படும்.
சரி
ஆனா இது வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த புரிதலே உங்களை வழி நடத்திடும். அதுக்கப்புறம் நம்ம விழிப்புணர்வா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை.
சரி,
நீங்க மறந்துட்டா கூட தப்பு இல்லை. நீங்க இதை வந்து மெயின்டைன் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. எதையுமே நீங்க சுமந்து உங்களை நீங்க சீரமைச்சு உங்களை நீங்க விழிப்பா இருந்து கவனிச்சுட்டு இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிடலாம். நீங்க சுதந்திரமாயிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்குன்னு சொல்லி ஒரு இடமே கிடையாது. நீங்க எங்க இருந்தாலும் இருக்கலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், உட்காரலாம், எழும்பலாம், நடக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். நீங்க அதை கவனிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்க வந்து டோட்டல் ஃப்ரீ ஆயிடுறீங்க, அவ்வளவுதான். அப்போ வந்து உங்களுக்குன்னு சொல்லி ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது. சைக்கலாஜிக்கலா வந்து உங்களுக்கு வந்து எந்த பொறுப்புமே கிடையாது. சைக்கலாஜிக்கலா வந்து டோட்டலி வந்து ஒரு எந்த பொறுப்புமே இல்லாத ஒரு நபராக மாறிடுறீங்க. அப்போ இது வந்து நீங்க எதையுமே மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இது வந்து நீங்க எல்லா பயிற்சியுமே உதவி பண்ணுது. இப்ப நீங்க விபாசனா பண்ணினீங்கன்னு சொன்னா மற்றவங்க இந்த மேட்டரை புரிஞ்சுக்கிட்டதுக்கும் விபாசனா ட்ரைனிங் எடுத்து வந்தவங்க புரியறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அவங்க கொஞ்சம் ஈஸியா பிக்கப் பண்ணிவிடும். ஏன்னா அவங்களுக்கு ஓரளவு பயிற்சி இருக்கிறதுனால நம்ம சொல்றதோட ரிலேட்டடா இருக்குங்கிறதுனால அவங்க கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனா இது வந்து ஒரு பயிற்சிங்க தேவையே கிடையாது.
நீங்க சொல்ற மாதிரி அந்த எல்லாமே இயற்கையா நடக்குது அந்த மாதிரி சொல்லும் போது சில பேர் அதை புரிஞ்சுக்கிட்டு தவறா புரிஞ்சுக்கிட்டு தப்பு பண்ணா கூட அது கடவுள் தான் செய்யறாரு, நான் செய்யல, நல்லது பண்ண எனக்கு வந்த பேர் நல்ல பேர் வருதா நான் புகழ நான் எடுத்துக்குவேன், கெட்டது பண்ணா மட்டும் இல்ல நான் செய்யல, கடவுள் என் மூலம் தான் செய்யறாரு, அந்த மாதிரி சில தவறா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் இருக்கு. இப்ப இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம செயலை பொறுத்தளவு முழுக்க முழுக்க நாம தான் பொறுப்பெடுத்துக்கிறோம்.
நானும்
நம்ம மனசை பொறுத்த அளவுல தான் நாம பொறுப்பெடுக்கிறது இல்லை. அதனால செயலை வந்து கடவுள் செய்யறாரு, யாரோ செய்யறாருன்னு நம்ம தானா நடக்குது அல்லது கடவுள் செய்யறாருன்னு சொல்லி நம்ம பொறுப்பெடுக்கிறது இல்லை. செயலுக்கு முழுக்க முழுக்க நாம தான் பொறுப்பு எடுத்துக்கணும். அதனால இது வந்து அந்த குற்றச்சாட்டுக்கு நாம ஆளாகிற வாய்ப்பு இல்லை. அது சிலவங்க அப்படி சொல்லிக்கிடுறாங்க, எல்லாம் வந்து கடவுளே செய்யறாருன்னு சொல்லி. இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா அப்படி செய்யறதுனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா ஒரு மனோ சாந்திக்காக செய்யறது தான்.
எல்லாமே இறைவனுடைய செயல்னு சொல்லி அப்படியே ஒரு மனசுல வந்து அந்த மாதிரி ஒரு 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 எண்ணத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னு சொன்னா இந்த மனசு வந்து அமைதி வந்துடுது. நானே செய்யறேங்கிற ஒரு எண்ணத்தோட செய்யும் பொழுது ஒரு ஒரு தன்முனைப்பு ஏற்பட்டுருது. எல்லாம் இறைவன் செய்யறாங்க போது இந்த தன்முனைப்பு வந்து மழுங்கிருது. அப்ப அதனால என்னன்னா அவங்கள வந்து சைக்கலாஜிக்கலா அவங்கள வந்து சரிப்படுத்துறதுக்காக தான் அந்த ஒரு ஒரு கான்செப்டை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இது பிசிக்கல் கான்செப்டுக்காக உள்ளதில்லை. பிசிக்கல் கான்செப்டுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. பிசிக்கல் கான்செப்டை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நான் செய்யறேங்கிற உணர்வோட செஞ்சா தான் அந்த ஒரு சரியான இதை செய்ய முடியும். ஏன்னா நமக்கு வந்து பொறுப்பு இருக்கு, எதை செய்யணுமோ அதான் செய்யணும். சமுதாயத்தை பொறுத்தளவுல ஒவ்வொருத்தருமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். இப்போ இது வந்து என்னன்னு சொன்னா நம்முடைய நாட்டில் வந்து இப்படி ஒரு கலாச்சாரம் வந்து ஒரு புறையோடி இருக்கு, காலங்காலமா இருக்கு. நீங்க எந்த சாஸ்திரத்தை எடுத்துட்டாலும் ஏன்னா அவங்கள வந்து நோக்கம் என்னன்னு சொன்னா ஒரு நல்ல நோக்கத்துக்காக சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே இறைவன் செய்யறான், நீனே செய்யல நீட்டு சொல்றது வந்து நம்ம சாஸ்திரங்களை படிச்சீங்கன்னா நிறைய வார்த்தைகள் அப்படி வரும். உன் கையில ஒண்ணும் கிடையாது, எல்லாம் இறைவன் தான் ஆட்டி வைக்கிறான், அவன் ஆட்டி வைக்கிறான், நீ ஆடுறான், உன் கையில ஒண்ணுமே கிடையாதுங்கிற வார்த்தைகள் வந்து நீ எந்த நூலை எடுத்து பார்த்தியாலும் அந்த ஒரு வார்த்தைகள் இருக்கும். அது வந்து நோக்கம் என்னன்னா சைக்கலாஜிக்கலா நம்மளை சரிப்படுத்துறதுக்காக தான். ஆனா இது என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம நாட்டில் உள்ள கலாச்சாரத்துப்படி அது மனசுல அப்படியே ஊறிட்டதுனால இது வந்து புறத்துலையும் ரிஃப்ளெக்ட் ஆயிடும். நிறைய பேர் வந்து சோம்பல் ஆயிடுறாங்க, சும்மா எதையுமே ஆண்டவன் பார்த்துக்கிடான்னு சொல்லி பொறுப்பு இல்லாமல் இருந்துக்கிடுறாங்க. அதனால நம்ம நாடு வந்து வளர்ச்சி குன்றி போயிருக்கு. நம்ம கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கிறதுனால அவங்க ஞானி ஆயிட்டா பிரச்சனை இல்லை, ஞானி ஆயிட்டா எல்லாரும் நல்லா இருக்கும். ஆனா ஞானி ஆக மாட்டாங்க. ஆனா அஞ்ஞானியாவே இருந்துகிட்டு ஒரு பொறுப்பு இல்லாம நடந்துக்கிடணுங்கிற போக்கு அப்படின்னு டெவலப் ஆயிடும். அப்ப அந்த ஒரு இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா உண்மையிலே ஞானி ஆயிட்டாங்கன்னா அது வரவேற்கக்கூடியதுதான். ஞானியாகாம பொறுப்பு இல்லாம நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா இங்கேயும் தப்பு பண்றாங்க, அங்கேயும் தப்பு பண்றாங்க. அதனால அது வந்து இப்ப நம்முடைய கான்செப்ட் என்னன்னா நீங்க சைக்கலாஜிக்கலா மட்டும் ஃப்ரீ ஆயிருங்க, சைக்கலாஜிக்கல் மட்டும் நீங்க எதுக்கு எந்த பொறுப்பும் எடுக்காதுங்கன்னு நம்ம சொல்லிடுறோம். பிசிக்கலா நம்ம வந்து பொறுப்பை எடுத்துக்கிடுங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம். நல்லா செய்ய வேண்டியதை செய்யுங்க, செய்யக்கூடாததை செய்யாதுங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம்.
இப்ப நீங்க கர்மா பத்தி பேசுறீங்க இல்லைங்களா?
ம்
ஆகாமிய கர்மா புக்கு படிச்சது அதுல வந்து நீங்க பிராப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா எல்லா விளக்கமும் எழுதிருக்கீங்க.
ம் ம்
இந்த கர்மாவை பத்தி நீங்க சொன்னீங்கனாலே நீங்க பூர்வ ஜென்மத்தை மறுபிறவி முன்ஜென்மத்தை ஒத்துக்கிறீங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமா ஆமா.
அப்ப இருக்குன்றதா?
அதாவது என்னன்னு சொல்லி சொன்னா இப்ப நம்ம நிறைய இதுகள் வந்து நமக்கு தெரியலைன்னாலும் சொல்லவங்களை வச்சு நம்ம சொல்லும் பொழுது அது எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கிட்டு அதுல எந்த அளவுக்கு நியாயம் இருக்கு நீ சொல்லி அந்த நியாயத்தை நம்ம இது பண்ணி பார்க்கறோம். அவங்க வார்த்தையை சொல்லி அதில் உள்ள நியாயத்தை நம்ம இது பண்றோம். நாம நமக்குன்னு சொல்லி ஒரு கருத்து இல்லை. இப்போ நீ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு கான்செப்டை சொன்னாருன்னு சொன்னா இது எந்த அளவுக்கு உண்மை உண்மைன்னுட்டே எடுத்துக்கிட்டாலும் கூட இது எந்த அளவுக்கு நியாயமா எல்லாரோடையும் பொருந்தும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அளவுக்கு நம்ம அதை எடுத்துக்கிட்டோம். அப்ப இதுல வந்து அதுக்காக முழுக்க முழுக்க அவருடைய இது நம்ம உடன்பாடு இருந்துட்டு, ஏன்னா நமக்கு தெரியாது அவருடைய ஸ்டேட்மெண்ட் உண்மையா இருக்கிற பட்சத்துல அது இந்த அளவுக்கு எல்லாருக்கும் பொருந்தும், இந்த அளவுக்கு பொருந்தாதுன்னு சொல்லி நாம வந்து ஒரு அவுட் சைடரா இருந்து நம்ம அதை தீர்மானிக்கிறோம். அதே மாதிரி என்னன்னு சொல்லிச்சுன்னா இப்ப இந்த கர்மா தியரியுமே கூட ஒரு அவுட் சைடரா இருந்து அது எந்த அளவுக்கு சரியா இருக்குங்கிறத நம்ம ஒரு எவால்வேட் பண்றோம். அப்படி எவால்வேட் பண்ணும்பொழுது என்னன்னு சொல்லி சொன்னா அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்லயே அதுல என்ன சாத்தியக்கூறுக்கு பிளஸ் என்ன மைனஸ் என்னன்னு சொல்லும் பொழுது இந்த ஆகாமிய கர்மாங்கிறது நம்ம கையில இருக்கு. அப்ப அதை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாலே அவங்க சொல்றதுலேயே நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்ப அதை வந்து நம்ம அதை மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். ஏன்னா அவங்க வந்து பிராரப்தம் இருக்குன்னு சொல்றாங்க, பிராரப்தத்துப்படி தான் நடக்குது காரியங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. அதை ஏற்றுக்கிட்டாலும் கூட தப்பு கிடையாது. ஆனா ஆகாமியம் வந்து நம்ம கையில இருக்குங்கிறது அவங்களும் ஒத்துக்கிடுறாங்க. அதனால அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிடலாம். ஆகாமியம் நம்ம கையில இருக்கிறனால அதை நம்ம ஒழுங்கான முறையில செஞ்சாலே நமக்கு, ஏன்னா ஆகாமியத்துல இருந்தா எல்லா கர்மாவும் வருது.
ஆமா.
ஆகாமி யார் கையில இருக்குன்னா பிராரப்தத்து கையில ஆகாமியம் கிடையாது, சஞ்சிதத்தின் கையில ஆகாமியம் கிடையாது. ஆகாமியம் வந்து முழுக்க முழுக்க நம்ம கையில தான் இருக்கு. அப்ப நம்ம கையில இருக்கிற ஆகாமியம் தான் எல்லாத்துக்குமே மூலஸ்தானமா இருக்கு. இந்த மூலஸ்தானமே கையில நம்ம இருக்கும் பொழுது கர்மா முழுசுமே நம்ம கையில வந்த மாதிரி ஆயிடுது. அதனால அதை வந்து நம்ம அதுவே வந்து எல்லா கர்மாவையும் ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமே நமக்கு வந்துடும். அதனால அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் படியே நம்ம கையில நமக்கு பவரை எடுத்துக்கிடுறோம் நம்ம.
இப்ப அந்த ஆகாமி கர்மத்தை வச்சு முழுக்க முழுக்க இந்த பிறவிலே எல்லா கர்ம வினைகளையும் நம்ம அழிக்க முடியுங்களா?
அதாவது நம்ம அதை அழிக்கணும்னே அவசியம் இல்லை. இப்ப நீங்க வந்து உலகம் முழுசும் இருட்டா இருந்தாலும் நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அங்க விளக்கு வெளிச்சம் இருந்தா அது போதும் நமக்கு.
ஆமா.
அது போதும். நமக்கு எதுக்கு உலகம் முழுசும் இருட்டா இருந்தா இருந்துட்டு போகுது, நமக்கு என்ன கெட்டு போச்சு? அதனால எந்த கர்மா எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், உங்க பாதைக்கு எந்த கர்மாவும் இடைஞ்சல் பண்ணாது. அதனால நீங்க உங்க போற வழியை நீங்க கிளியர் பண்றதுக்கு உங்க கையில இருக்கு. நீங்க எங்க போனாலும் எலக்ட்ரிஃபை பண்ணிடலாம், எங்க போனாலும் வெளிச்சத்தை நீங்க கொண்டு வந்துடலாம்.
இல்ல, அந்த கர்மா வந்து முடியும் போதுதான் அந்த ஞான அந்த முக்தி நிலை அடையுதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
நீங்க ம்
அந்த கர்மாவுடைய விளைவு தான் அது வந்துட்டு இருக்கு.
ம்
அந்த விளைவு எல்லாம் சரியா சமம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து முக்தி அடையுதுன்னு சொல்றாங்க.
இல்ல அப்படி கான்செப்ட் இருந்துச்சுன்னா இது வரைக்கும் யாருமே முக்தி அடையலன்னு தான் அர்த்தம். ஏன்னா அப்படி பார்க்க போனா வந்து முக்தி அடைஞ்சவங்க வந்து உபதேசம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அவங்க எந்த இதை வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க? கர்மா இல்லைன்னு சொன்னா அவங்க உயிர் வாழவே முடியாத. அப்போ அதை வந்து அதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. முக்திங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட்டே வந்து Liberation தான்.
ஆமா.
நம்ம வந்து என்னன்னு சொன்னா அந்த Liberation வந்து டிஸ்டர்ப் பண்றதுனால தான் அந்த Liberation வந்து டிஸ்டர்ப் ஆயிடும். அதனால கர்மாவுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. கர்மாங்கிறது செயல் அம்சம். அது முக்தி இதுகளெல்லாம் வந்து நம்முடைய சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட். கர்மாங்கிறதுனா பிசிக்கல் ஆஸ்பெக்ட். பிசிக்கல் ஆஸ்பெக்ட்ல தான் கர்மா வரும். சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல வந்து அதான் Liberation வருது. சைக்கலாஜிக்கலா நம்ம எப்பவுமே ஃப்ரீ தான். நீங்க வந்து பந்தப்பட்டிருக்கீங்கன்னு நினைச்சீங்கன்னா பந்தம் வந்துருது. நீங்க லிபரேட்டட்னு நினைச்சிட்டீங்கன்னா Liberation இருக்கு. நீங்க எப்படி என்ன முடிவு பண்றீங்களோ அதை பொறுத்து.
இப்போ நம்மளுடைய ஸ்டேட் வந்து லிபரேட்டட் ஸ்டேட் தான் நேச்சுரல் ஸ்டேட்னு சொல்றீங்க.
ம்
இந்த லிபரேட்டட் ஸ்டேட்டை வந்து கட்டுப்படுத்துறது எண்ணங்களும் உணர்ச்சிகளும் சொல்றீங்க.
ம்
இப்போ எண்ணங்களும் உணர்ச்சிகளும் இல்லாத நிலை தான் வந்து நம்ம நேச்சுரல் ஸ்டேட் சொல்றீங்க.
ம் ம்
நேச்சுரல் ஸ்டேட்லேயே இருக்கணுன்றது விதியா?
அதாவது உண்மையிலே வந்து நேச்சுரல் ஸ்டேட்னு சொல்லி சொன்னா எண்ணங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் ஆதாரமா இருக்கிற நேச்சுரல் ஸ்டேட்டு.
நேச்சுரல் ஸ்டேட்
ஆனா அந்த ஆதாரத்துல இருந்து எது வருதுன்னு சொன்னா எண்ணங்களும் உணர்ச்சிகளும் வருது.
வருது.
வந்தது என்ன ஆயிருதுன்னா வந்து அப்படியே மறைஞ்சு போயிட்டே இருக்கு. ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு. இந்த வந்த உணர்ச்சிகள்லாம் அப்படியே நிக்கிறது இல்லை. இப்ப நமக்கு என்னன்னு சொன்னா அந்த எண்ணங்களுக்கு ஆதாரமானதை பத்தி நமக்கு தெரியவே தெரியாது.
ம்.
அது இருக்கிறது தெரியாம இருந்துகிட்டு இருக்கு. நமக்கு எது தெரியுதுன்னு சொன்னா எண்ணங்களாகவும் உணர்ச்சியாகவும் வர்றதுதான் நமக்கு வெளியே தருது. அப்ப வேற வெளியே தெரியறத வந்து நம்ம வந்து அதை போராடி இது வந்தா உணர்ச்சி நல்லா இருக்கு, இது நம்ம வச்சுக்கிடணும், இந்த உணர்ச்சி நமக்கு பிடிக்கல, மகிழ்ச்சியா இருந்தானா ஓகே, துக்கமா இருந்தா நாட் ஓகேன்னு சொல்லி நம்ம அதோட சண்டை போடுறோம். அப்ப அந்த உணர்ச்சிகளை எதிர்த்து போராடும் பொழுது அது வந்து அந்த அப்ப இயற்கையா இருக்கிறத எதிர்த்து நம்ம போராடிடுறோம். இல்லைன்னு சொன்னா என்ன சொன்னா வர்றதெல்லாம் தானாவே ஃப்ளோயிங்ல போறதுதான் வந்து இயற்கை. அந்த தானா வரக்கூடியதெல்லாம் ஃப்ளோயிங்ல போறதுதான் வந்து Liberation சொல்றோம். அதை போக விடாம நான் நீங்க எதையோ ஒன்று இன்டர்ஃபியர் பண்ண உடனே அது வந்து பிளாக் ஆயிரும். அந்த போறக்கூடிய இதுதான் வந்து நம்ம பிளாக் பண்ணிடுறோம். அந்த லிபரேஷன்ங்கிறது வந்து அந்த உணர்வுகளுக்கு ஆதாரமானது Liberation. அங்கே லிபரேஷன்ங்கிற பேச்சே கிடையாது. அது வந்து அங்கே இருக்கிறது தெரியாம இருக்கு. அங்க வந்து லிபரேஷனுக்கு வேணுங்கிற அவசியமே அங்க கிடையாது. எதுக்கு Liberation சொல்லி சொன்னா அது எக்ஸ்பிரஷன் ஆகிற எக்ஸ்பிரஷன் வந்து அது ஃப்ளோயிங்ல போகணும். அது வந்து தானாவே சர்க்கிள் பண்ணக்கூடாது. இப்ப நாம என்ன சொன்னா ஓடக்கூடிய ஆறுல வந்து கையை விட்டுறோம். கையை விட்டோம்னா கையை சுத்தி தண்ணி சுழல ஆரம்பிச்சிடும். ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆயிரும். அந்த நீங்க வந்து விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது தானாவே ஃப்ளோயிங்ல போயிடும். அப்போ எல்லாமே வந்து தானாவே போயிட்டு இருக்கு. போறதை நீங்க என்னதோ ஒண்ணு பண்ணி கையை விடுறதுனாலதான் பிரச்சனை ஆயிரும். அப்ப நம்ம வந்து அந்த நம்ம கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. லிபரேஷனை கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு லிபரேஷன்ல தான் போயிட்டு இருக்கு. அந்த லிபரேஷன்ங்கிறது வந்து நம்முடைய உணர்வுகள் எல்லாம் பிரவாகமா போறதுக்கு பேர் தான் Liberation. இது நாம வந்து என்ன அதை நம்ம கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது நேச்சுரலா வர்றது நேச்சுரலா போயிட்டே இருக்கு. நமக்கு அங்க ஒன்றும் செய்யறதுக்கு வேலையே கிடையாது.